மட்டக்களப்பு நீதிமன்றத்துக்குள் செவ்வந்தி பாணியில் ஆண் சட்டத்தரணிகள் அணியும் ஆடை அணிந்து வழக்காடி வருவதாக பொதுமக்கள் பலரிடம் பல லட்சம் ரூபாவை மோசடி செய்த போலி சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் சனிக்கிழமை ஒந்தாச்சி மடத்தில் வைத்து கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளதுடன் இந்த சம்பவம் சட்டத்தரணிகள் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மட்டக்களப்பில் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற வழக்கு ஒன்றில் குறித்த போலீஸ் சட்டத்தரணி முன்னிலையான நிலையில் நீதிமன்றத்திலிருந்து ஏனைய சட்டத்தரணி ஒருவருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து போலீஸ் சட்டத்தரணியை அங்கிருந்து பதிவாளர் காரியாலயத்துக்கு அழைத்து சென்று இவர் சட்டத்தரணியா என உறுதிப்படுத்துமாறு மற்றுமொரு சட்டத்தரணியை கோரியுள்ளார். அதனையடுத்து நீதிமன்ற பதிவாளர் போலீஸ் சட்டத்தரணியிடம் அடையாள அட்டையை கோரிய போது அவர் தனது வாகனத்தில் உள்ளதாகவும் எடுத்து வருவதாக தெரிவித்து அங்கிருந்து சட்டத்தரணிகள் வாகன நிறுத்தம் பகுதிக்கு சென்று தனது வாகனத்தை எடுத்துக்கொண்டு தப்பி ஓடியுள்ளார். இந்த போலீஸ் சட்டத்தரணி தொடர்பாக நீதவானின் கவனத்துக்கு கொண்டு வந்ததை அடுத்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்ததை அடுத்து குறித்த போலீஸ் சட்டத்தரணி சனிக்கிழமை இரவு ஓந்தாஞ்சி மடத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட போலீஸ் சட்டத்தரணி நீதிமன்றத்துக்கு வெளியிலுள்ள சட்டத்தரணிகள் காரியாலயங்களுக்கு சென்றும் மற்றும் தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டு தான் கொழும்பு உயர்நீதிமன்ற சட்டத்தரணி என அடையாளப்படுத்தும் அட்டையை காட்டி தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு தனக்கு திருகோணமலை, கல்முனை, வாழைச்சேனை போன்ற நீதிமன்றங்களில் வழக்கு இருப்பதாக காட்டி மக்களை ஏமாற்றியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு போலீஸ் சட்டத்தரணி தனது பல வாடிக்கையாளர்களை பல சட்டத்தரணிகளுக்கு வழங்கியுள்ளதுடன் வாடிக்கையாளர்களிடம் தனது சிரேஷ்ட கனிஷ்ட சட்டத்தரணிகள் என அறிமுகப்படுத்திக் கொண்டு வழக்கு தொகையாக பல லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டு மோசடி செய்துள்ளார் என்றும் கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக சட்டத்தரணி போல நீதிமன்றத்துக்குள் தனது வாகனத்துடன் உள்நுழைந்து சட்டத்தரணிகள் வாகன நிறுத்தும் பகுதியில் தனது வாகனத்தை நிறுத்தி நீதிமன்ற வளாகத்துக்குள் நடமாடி வந்துள்ளதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சட்டத்தரணி என அடையாளப்படுத்தும் போலி வருகை அட்டை மற்றும் ரப்பர் முத்திரை, சட்டத்தரணி என வாகனத்துக்கு அடையாளப்படுத்தி ஒட்டப்படும் ஸ்டிக்கர், கருப்பு கழுத்துப்பட்டி, கோட்சூட் வழக்குகளை கொண்ட பதினாறு பைல்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளதுடன் அவரை விசாரணையின் பின்னர் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.